நீதிபதிகள் நம்மளையும் நாட்டையும் காப்பாத்துற காலம் போய் நாம நீதிபதியையும் நீதியையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துல இப்போ உட்கார்ந்துருக்கோம். நாட்டோட நிலைமை அப்படித்தான் இருக்கு. அதுவும் சாதாரண நீதிபதி எல்லாம் கிடையாது, உச்ச நீதிமன்ற நீதிபதி, அதுவும் தலைமை நீதிபதி ஐயா CHANDRACHUD இருக்காருல்ல, அவர் தான் எப்படியாவது சுருக்கு போட்டு ஆளை தூக்கிடலாம் அப்படின்னு வெறி கொண்டு திரியிறாங்க. என்ன எதுக்காக இதெல்லாம்? நமக்கு தலையை ஆட்டாதவன் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, எவனா இருந்தா என்ன? அப்படிப்பட்ட ஒரு ஆள் எப்படி அங்க மான மரியாதையோட உட்கார்ந்துருக்கலாம்? அந்த மான மரியாதையை பூரா கெடுத்து விடுங்க. எப்படியாவது அந்த ஆள் மேல ஒரு சாயத்தை பூசி அந்த ஆளை வந்து சல்லி சல்லியா நொறுக்கிடணும் அவங்களோட பிளான். அதுவும் எப்படி அவங்க துறையில உள்ள ஆளை வச்சு ஆளை தூக்குறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஆனா அவர் சாதாரணமான ஆள் அல்ல. அவர் நேரடி இவங்கள மாதிரிலாம் ஒளிஞ்சிருந்தெல்லாம் எதையும் சொல்ல மாட்டாரு. ஃபேஸ் டு ஃபேஸ் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, உங்களால் ஆனதை பார்த்துக்கங்கடா, என்னை எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது, எவன் என்ன பண்ணாலும் என் ஸ்டாண்டில் தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அடிச்சு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அந்த மனுஷனை எப்படியெல்லாம் மிரட்டுறாங்க, எப்படியெல்லாம் நசுக்குறாங்க, ஒத்தால உட்கார்ந்து அந்த மனுஷன் எப்படி எல்லாத்தையும் சமாளிக்கிறாரு பத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. தலைமை நீதிபதி தாறுமாறா இவங்களை உரிச்சது, இவங்களுக்கு உடம்பெல்லாம் எரியுது கடந்து அப்படியே பத்திக்கிட்டு வருது. எப்படியாவது அவரை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு படாத பாடுபடுறாங்க. அப்படி அந்த மனுஷன் என்ன பண்ணாரு, Electoral Bond இருக்குல்ல, அந்த Electoral Bond தப்புடா அப்படின்னு சொல்லி அந்த எலக்ட்ரல் பாண்டை தடை பண்ணார். ஆனா பாருங்க, இத்தனை வருஷம் அந்த பத்து வருஷமா ஆண்டு அனுபவிச்சுட்டு இருந்தாங்க இல்ல, அவங்களுக்கெல்லாம் பூண்டை நல்லா உரிச்சு மூக்குல தேய்ச்சி விட்டா எப்படி எரியும், அந்த மாதிரி எரிய ஆரம்பிச்சிருச்சு. அவரு எல்லாருக்கும் சொல்லிட்டார் எடுத்து, ஐயா இவங்க ஒன்றும் உத்தமங்கெல்லாம் இல்லை, அத்தனை பேரும் ஃப்ராடு பயலுக, பண்ணது பூராவுமே ஃப்ராடு அப்படின்னு ஐயா CHANDRACHUD கிளி கிளின்னு கிழிச்சது. அது இந்தியா பூரா அவங்கள பார்த்து சிரிச்சது, அவங்களுக்கு ரொம்ப வலிச்சது வலிச்சது. எப்படியாவது அந்த மனுஷனை, இவர் ஒன்றும் உத்தமர்லாம் இல்லைப்பா, அங்கே போய் உட்கார்ந்ததுனால அவர் என்ன ரொம்ப நல்லவர்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இவர் எவ்வளவு கேவலமானவர்னு தெரியுமா அப்படின்னு அவரை போர்ட்ரை பண்றதுக்காக இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த மனுஷனை என்னென்ன பாடுபடுத்துறாங்கன்ற, பதவியை விட்டு இறக்கணும். அதுவும் சாதாரணமாக இறக்கிடக்கூடாது. அவர் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு சின்னத்தனப்பட்டு அப்படி இனிமே அந்த மனுஷன் எதுக்குமே வாயை திறக்கவே கூடாது. ஏன்டா பாஜகவை பகைச்சோம், பேசாம அவங்களோட வந்து ஒத்து ஊதி ஒத்து போயிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை சந்திரசூட்டுக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஒரு அறுநூறு வக்கீல் சேர்ந்து அவருக்கு வந்து அமிச்சாங்க, ஜென்ரலாக அமிச்சாங்க. என்னென்ன நீதிமன்றம்லாம் வந்து நீதிமன்றம் மாதிரியே கிடையாதுங்க, ஏதோ பட்டிமன்றம் நடத்துகிற மாதிரி போயிட்டுருக்கு. அவங்கவுங்களுக்கு சாதகமான ஆட்களுக்கு எவ்வளவோ வேலையை பார்த்து கொடுக்குறாங்க. முக்கியமாக அந்த ஊழல் வழக்குல மாட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த கேஸில் அந்த அரசியல்வாதிகளுக்கு ஃபேவராக வந்து நீதிபதிகள்லாம் இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு புரியுதா இல்லையா? இந்த இடி, இந்த இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு கேஸை போட்டு கொண்டாந்து கொடுத்தா அதை பார்த்துவிட்டு அப்படியே தூக்கி உள்ளே போட்டு, ஆமாம் ஆமாம் அதான் அவங்களே சொல்லிட்டாங்களே, அப்புறம் இதுக்கு மேலே இதை ஏன் நம்ம போய் விசாரிச்சுட்டு, உண்மையாக தான் இருக்கும். அவங்க உடம்பு பூரா உண்மையை மட்டும்தான்ப்பா வச்சுருக்காங்க, உள்ளுக்குள்ளே ரத்தம் ஓடலை, உண்மைதான் ஊரா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள தூக்கி உள்ளே வைக்கல, விசாரிக்கணுன்றாங்க. அப்படி விசாரிக்கிறப்ப இவங்க கொடுக்குற எவிடன்ஸு ஒழுங்கா இல்லைன்றாங்க. அந்த எவிடன்ஸு ஏதாச்சும் ஸ்ட்ராங்காக கொடுங்கடான்றாங்க. இந்த மாதிரிலாம் கொடுத்தா இதெல்லாம் ஜோடிச்ச வழக்குன்னு நல்லா தெரியுதுடா, உங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து போகலன்றதுனால அவனை உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னு நல்லா தெரியுதுடா அப்படின்னு அவர் சொன்னது தப்பு. ஆனால் அவரும் வந்து சில நேரங்களில் அவங்களுக்கு ஃபேவராகவும் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் ஒரே மாதிரி தான் போறாரு. நான் எதுக்கு யாருக்கும் வந்து ஃபேவர்லாம் பண்ணல, என்ன இருக்குதோ அதைத்தான் எடுத்து சொல்கிறோம். இதை ஒரு அறநூறு பேர் சேர்ந்து கொடுத்து, அந்த அறநூறு பேரே பொய். அந்த அறநூறு பேரில் நூறு பேர் மட்டும்தான் ஒரிஜினல், அதுவும் ஒரு பார் கவுன்சில்லேருந்து வந்திருக்கு. பேலன்ஸ் ஐநூறும் ஆன்லைனில் அடிச்சிருக்காங்க. எனக்கு தெரியல, எல்லாரும் உட்காந்து லூடோ விளாண்டுக்கிட்டு இருப்பாங்களா, ஃபில்லப் பண்ணி விடுங்கப்பா. அதுலேயும் கூட ஃப்ராடு. அந்த ஒரு நூறுக்கு அப்புறம் ஒரு ஐநூறு வரையும் வருது, ஐநூறுக்கு அப்புறம் ஆள் யாருன்னே தெரில, ஆட்டோமேட்டிக்காக ஏஐ வச்சு எதுவும் அடிச்சு விட்டாங்களான்னு தெரியல. அது மாதிரி போய் அதில் இருக்க அந்த நூறு பேரோட பேரையும் பார்த்தோம்னா நூறு பேருமே அவங்களுக்கு வேண்டியவங்களாக தான் இருக்கிறாங்க. அந்த நூறு பேரோட ஹிஸ்டரி இது பழசு. இப்போ புதுசாக ஒரு இருபத்தோரு நீதிபதிகள் இருபத்தோரு நீதிபதிகள் ஐயா சந்திரசூட்டுக்கு, அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கு எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? நாட்டோட நிலைமையே சரியில்லை சார், சட்டத்தை எவனுமே வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இப்படியே போணுச்சுன்னு வைங்களேன் அப்புறம் மக்களுக்கு எப்படித்தான் நம்பிக்கை வரும்? இப்போ தாயா கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை வருது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை. வேணா கேட்டு பாருங்க போயிட்டு எல்லாருக்கிட்டையும் வெளியில், CHANDRACHUD ஐயா கொடுத்த தீர்ப்பில் இது வரைக்கும் என்னைக்காச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? அதெல்லாம் நிறைய இருக்கும். அதே நேரத்தில் அவர் கொடுத்தது தப்புன்னு சொல்லி எவனும் சொல்லவே முடியாது. இதுபடி அவர் கொடுத்தது சரிதான். இது எதுக்கு இந்த இந்த இருபத்தோரு நீதிபதிகளில் நாலு பேர் ஆல்ரெடி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவங்க, இருந்து ரிட்டையர் ஆனவங்க. சில பேர் இதில் உயர் நீதி மீத இருக்க பதினேழு பேருமே உயர் நீதிமன்றத்தில் இருந்தவங்க. இவங்க ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தா அதுவும் அப்படி அதே டெய்லர் அதே வாடகை.
அத்தனை பேரும் ஆல்ரெடி அங்கனக்குள்ள சிங் சாங் சிங் சாங்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் ஆல்ரெடி அங்கே போட்டவங்க தான். அவங்க தான் இப்போ வந்து இவர் வந்து சிங் சாங் போட மாட்டேங்கிறாரு. ஒன்று இவரை போட சொல்லுங்க, இல்லாட்டி பேப்பரை போட சொல்லுங்க, சால்ரா போட சொல்லுங்க, இல்லை பேப்பரை போட சொல்லுங்க, கிளம்பி போகட்டும்யா. இவரோட பெரிய இம்சையா இருக்கு, போராட முடியலை, இவர் ஒருத்தர் தான் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு புலம்புறாங்க. அதனால தான் நேரடியாக அவங்க இதில் வரவே முடியாது இல்லையா? இப்போ கூட ஐயா மோடி அடிக்கடி சொல்லியிருப்பாரு, இந்த Electoral Bond இதை வந்து யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக பயங்கரமாக ஃபீல் பண்ணுவாங்க. அது எப்படி அதை மிரட்டுற மாதிரி இதை வந்து முதல்ல எதிர்த்தது, ஆக்சுவலி எதிர்த்தது பல பேர் இருக்கலாம், இதை வந்து உறுதிப்படுத்தினது இவங்க பண்ணுறது பூரா பிராடு அப்படின்னு சொன்னது சந்திரசூட்டையா. அவர் அவருக்கு இதை நேரடி மிரட்டலாவே எடுத்துக்கலாம். நான் மட்டும் வந்தேன் அடுத்து உன் நிலைமையை நினச்சிப்பாரு அப்படின்ற மாதிரி கூட அது இருக்கலாம். இந்த நீதிபதிகள் சொன்னாலே இருபத்தோரு நீதிபதி, அந்த இருபத்தோரு நீதிபதிகளோட லிஸ்ட்டு படிக்கிற நல்லா பாருங்க, கொடுமை. அதில் அந்த நாலு பேர் எம் ஆர் ஷா, தினேஷ் மகேஸ்வரி, தீபக் வர்மா, கிருஷ்ணா முராரி. இதில் முதுகுல குத்துனது யார் தெரியுமா? அவர் சந்திரசூட்டுக்கு கிருஷ்ணா முராரின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப பயங்கரமான க்ளோஸ் அசோசியேட். அவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் கூட பேசியிருக்காங்க, எல்லாரையும் வச்சு இது பண்ணுறப்போ எனக்கு கிருஷ்ணா முராரியே பயங்கரமாக பிடிக்கும், அவர் மோர் தென் அந்த கலீகை காட்டிலும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, நமக்கு பல இடங்களில் நமக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காப்புல. ஆனால் இன்னைக்கு அந்த உதவி எப்படி உள்ளுக்குள்ளே வந்திருக்கு பற்றியெல்லாம், எப்பேற்பட்ட ஏன் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த வெறுப்புணர்வு காழ்ப்புணர்வு மயில் அந்த மாதிரிலாம் கூட இருக்கலாம். எவ்வளவுதான் வந்து இவர் க்ளோஸ் அசோசியேட்டாக இருந்தாலும் அவர் அந்த இடத்துல இந்த கிரெடிட்டை அவருக்கு கொடுக்காம இருந்திருக்காரு. அப்படி சொல்லி தான் பண்ணியிருக்காங்க. என்னடா நீனும் தான்டா உழைச்சிருந்தா படத்துல எல்லாம் நல்லா டைரக்ஷன் பண்ணிட்டு கடைசியில் பேர் வரலன்னு வைங்களேன், உதவி டைரக்டர்னு சொல்லி பேர் வரலன்னா அந்த இடத்துல எவ்வளவு கஷ்டமாக இருக்குது சில பேருக்கு. அந்த ஒரு இடத்த இவங்க அவங்க அதை பெருசாகவே எடுத்துருக்க மாட்டாங்க. இவங்க அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஊட்டி, பாரியா உனக்கு இவ்வளோ உன்னையெல்லாம் ஒரு ஆளாவே ஆனால் மதிக்கலைன்னு அவங்க சொல்கிறாங்க. அவர் எவ்வளோ தூரம் தூக்கி வச்சு பேசினார்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவருக்கும் தெரியும். இருந்தாலும் அப்படி ஒரு நினப்பு உண்டு பண்ணி அவரை ஒரு கையெழுத்து போட வச்சாங்க. சரி ரைட்டு ஓகே. தீபக் வர்மா, இந்த தீபக் வர்மாவுக்கும் தாமரைக்கும் என்னப்பா அப்படின்னு நம்ம கேட்கலாம். பிஎம் கேர் ஃபண்டுன்னு கொரோனா டைம் ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லை, அந்த பிஎம் கேர் ஃபண்டுக்கு ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் ஐயா அள்ளி கொடுத்துருக்காப்புல. ஐம்பத்தி ஓரு லட்சம் ரூபாய்.
ஏப்பா எல்லாரும் தான் கொடுத்தாங்க, எடுத்து பாருங்க, எல்லாரும் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு எடுத்து பாருங்களே, அதுக்கப்புறம் தெரியும் இவருக்கு கொடுத்தது எப்படி இருந்துச்சு, இதை ஏன் வந்து அங்கே அவர் கொடுத்தாரு, அதெல்லாம் அப்பதான் உங்களுக்கு தெரியும். அடுத்து இன்னொருத்தர் ஒருத்தர் தினேஷ் மகேஸ்வரி, இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். தினேஷ் மகேஸ்வரின்றது இந்த இடபிள்யூஎஸ் இருக்கு இல்லையா, இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்த மனுஷன். அதான் அவர் தான் அதை வந்து முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சு அதை உறுதிமொழியும் சொல்லியிருக்காப்புல. அவங்கெல்லாம் பாவம், சரி ஓகே டன், அதை பற்றிலாம் இல்லை, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் ஓகே, அந்த தீர்ப்பை கூட நம்ம விட்டுட்டு போயிடலாம் சார். ஆனால் அந்த தீர்ப்புக்கு அப்புறம் ஒரு குறிப்பு ஒன்று கொடுத்துருந்தாப்புல இந்த தினேஷ் மகேஸ்வரின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணியிருக்காரு, இந்த எஸ்சி எஸ்டி மற்ற கேஸ்ட் எதுவுமே இதுக்குள்ளே வந்துடக்கூடாது, அவங்களெல்லாம் வரவே கூடாது, அவங்களுக்கு இந்த இடபிள்யூஎஸ்க்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. என்ன ஒரு நீதிபதிக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை யோசிச்சு பாருங்களேன், ஒரு நீதிபதிக்கு. அதை விட அல்டிமேட்டாக அந்த குஜராத் கலவரத்தில், அப்போ அவர் குஜராத்தில் இங்கே இருந்திருக்காப்புல அந்த டைமில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏதோ ஒன்று, அப்போ ஒரு அறுபத்தி மூணு பேர் அறுபத்தி மூணு பேரை இவங்கெல்லாம் அந்த கிளியர் ஷீட்டு மாயான் பற்றியா க்ளீன் ஷீட்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க மேலே எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது, இவங்கெல்லாம் பாவம் அப்பாவிகள் சொல்லுவாப்புல சொல்லி அறுபத்தி மூணு பேரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு குஜராத் கலவரத்தில். ஏன்னா அப்பாவிகள் தானே அந்த கலவரத்தை பண்ணாங்க, செத்து போனவங்க தான் வந்து கலவரக்காரங்க, உசுரோடு இருக்கிற அத்தனை பேரும் அப்பாவிகள், அதை செஞ்ச அத்தனை பேரும் இது தப்புன்னு சொல்லி சொல்லியும் மேற் இது போட்டும் மனு போட்டு பண்ணாதீங்க, பெரிய தப்பு பண்ணுறீங்க, அடப்படா பைத்தியக்கார பேல அதெல்லாம் உனக்கு புரியாதுடா அப்படின்ற மாதிரி அந்த மனுவை அவர் தள்ளுபடி பண்ணிட்டார் தினேஷ் மகேஸ்வரி. இல்லை இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் புரி இல்லை அந்த இருபத்தோரு பேர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அவங்க பேக்ரவுண்டு. அதே மாதிரியே மகாராஷ்டிராவில் ஒரு பன்னெண்டு எம்எல்ஏ பாஜக எம்எல்ஏ சபாநாயகர் சஸ்பெண்ட் பண்ணுறார். அது அவங்களுக்கு உள்ள பிரச்சனை. சபாநாயகர் சஸ்பெண்ட் பண்ணுறார், சாதாரணமாக சஸ்பெண்ட் பண்ணிட முடியுமா? எதையாச்சும் ஒன்று தேவையில்லாத ஏழ்றையை உள்ள இழுத்து விட்டு இம்சையை கொடுக்குறவங்க பொறுமையாக தான் இருப்பாங்க, ஒரு அளவுக்கு பொறுத்துக்க முடியாத அளவுக்கு மேலே போகிறப்ப சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்படி சபாநாயகர் சொன்னது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தவர் இந்த தினேஷ் மகேஸ்வரி, பாஜக எம்எல்ஏ. காங்கிரஸ் எம்எல்ஏ வந்தால் கை கொடுத்துருப்பாரு, கூப்பிட்டு வச்சு கௌரவ வச்சிருப்பாரு. இல்லை பாஜக எம்எல்ஏன்னு சட்டக்குன்னு பொங்கிருச்சு நெஞ்சு. அல்டிமேட்டா ஐயா எம் ஆர் ஷா இவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, இவர் பாட்னால உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்திருக்காப்புல. அந்த டைம்ல ஒரு எக்ஸாம்பிள், ஒரு க ஜட்ஜில் ஒரு ஒரு ஜட்ஜுனா யார் சார்? எந்த விதமான ஒரு இதுக்கும் கட்டுப்படாதவங்க, எங்கேயும் சாராதவங்க, யார் பக்கமும் நிற்காதவங்க, அப்படித்தானே? ஆனால் இவர் கோர்ட்டில், ஓப்பன் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா மோடி ஒரு பெரிய மாடல், ஐயா மோடி ஒரு பெரிய ஹீரோ, ஐயா மோடி ஒரு பெரிய தியாகி, மோடி புகழ் ஓப்பன் கோர்ட்டில் உட்கார்ந்து பாடியிருக்காரு. ஓப்பன் கோர்ட்டில் இவரை அந்த அங்கே இருக்கிறவங்க இல்லைங்க, இவர் வந்து மோடி புகழ் பாற பார் கவுன்சில் இருக்கிறவங்க பயங்கரமாக வந்து மோடி சப்போர்ட்டராக இருக்கார், இது ரொம்ப ஆபத்து, இப்படிலாம் இருக்கக்கூடாது, இவரை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க. இப்படிலாம் பண்ணிட்டாரு, இவர் பண்ணது தப்பு, அவர் பண்ணாததை சொல்லலை, இவர் பண்ணது சரியாக இருந்தும் அதை தப்புன்னு சொல்லலை, இவர் பண்ணது ரொம்ப தப்பு, அதாவது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இப்படிலாம் பேசக்கூடாது. அதை அங்கிருந்த அப்போ இவர் தாகூர்னு நினைக்கிறேன், உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, அவர் அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பரிந்துரை பண்ணுறார், இல்லைங்க இந்த மாதிரி இவர் பண்ணுறாரு, இது வந்து நல்லதுக்கு இல்லை, அதனால இவரை மாற்றிருங்க. ஒரு வார்த்தை ஒரு பதில் சொல்லையா சார்? உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிக்கு ஒரு வார்த்தை ஒரு பதில். அவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் வெறி ஆயிட்டாப்புல போல. ஏன்டா டேய் அப்படி சொல்லலை, எவ்வளோ தூரம் கேட்குறேன், ஆனால் எதுக்குமே தலையை ஆட்டாமல் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் நீங்கள் மாட்டும் உட்காந்துருக்கீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிய? மாற்றுனா மாற்று, இல்லை முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு, இப்படி ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருக்குன்னு வெறியாகி அவர் கிளம்பி போய் அதுக்கப்புறம் அவரோட இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி ஒரு சம்பவம், இதே மாதிரி ஒரு சம்பவம். சார் ஏங்க அப்படி பண்ணுறீங்க, ஏதாவது பண்ணுங்கன்னா மாற்ற முடியாதியா அவங்களே சொல்லிட்டாங்களா? இந்த மனுஷன்தான் டிமானிட்டைசேஷன் இருந்துச்சுல்ல, அந்த டிமானிட்டைசேஷன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு கேஷை மாற்றி இருக்கிறதா ஒரு நியூஸ் உண்மை வெளிவந்தது. ஒரு கோடி ரூபாய்க்கு இல்லீகலா? அது இல்லீகல் தான், பேங்க்கில் போய் மாற்றினா தானே லீகலு. பேங்க்கில் போகாமல் இன்னொருத்தன் வீட்டுக்கு போயிட்டு பின்வாசல் வழியாக போயிட்டு வாங்கிட்டு வந்தால் இல்லீகல் தானே, இல்லீகல். இந்த நாலு பேரோட லட்சணம் இதுதான். மீதம் இருக்க பதினேழு ஆட்கள். இந்த பதினேழு பேர் இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படித்தான் சொல்லணும். பிஜேபி பண்ண ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம், ஆர்கனைஸ்டு அட்டாக்னு வேணா சொல்லிக்கலாம். அதாவது ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் இழுத்துருக்காங்க பாருங்க, நமக்கு சாதகமாக எவ்வளோ பேர் நீதிபதிகளே இதுக்கு துணை போனா நாடு எப்படி நல்லா இருக்கு. முதல்ல நீ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்றப்பதான் எங்களுக்கு பயமா இருக்கு, நாடு எதையோ நோக்கி போயிட்டு இருக்குன்னு இவங்கெல்லாம் சொல்றப்ப நீங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் அப்ப எவ்வளவோ பண்ணியிருப்பீங்க. இப்பதானே புரியுது அவங்க எல்லாம் எப்படி ஆடுறாங்க.
எந்த தைரியத்தில் ஆடுறாங்கன்னு இப்போத்தானே தெரியுது. சாதாரணமாக நம்மெல்லாம் எங்கே போவோம்? போலீஸ் போவோம், கோர்ட்டு போவோம், இங்கெல்லாம் போய் தான் நம்ம குறைய கொட்டுவோம். அவங்க அதை நமக்கு வந்து சரி ரைட்டு பாவப்பட்டவன் சொல்லி நமக்கு பரிதாபப்பட்டு நமக்கு அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு சாதகமாக சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாதகமாக சொல்லியிருப்பான்னு நம்புறீங்களா? யாராச்சும் நம்புறீங்களா? இந்த மைண்ட் செட்ல இருக்கிறவங்க எப்படி? அதை விட அந்த பதினேழு பேர் அது செம்ம அல்டிமேட். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ல உட்கார்ந்துருக்காங்க, ஏகப்பட்டது. அதான் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த இது எஸ் என் ஸ்ரீவத்சா அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் ஜட்ஜு ஒருத்தர். அந்த பதினேழு பேர் அந்த பதினேழு பேர் ஏதோ ஒரு வகையில் பாஜக கூட வந்து ஒரு பார்டர் ரேஞ்செலாம் கிடையாது, ரொம்ப டீப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. இந்த அலகாபாத்தில் இருந்த மனுஷன் ஏகப்பட்ட கேஸு, சரியான கேஸு, பெரிய பெரிய மேஜர் கேஸு, கண்ட்ரியே கவனிக்கக்கூடிய கேஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் எல்லா கேஸ்லையும் எதை பற்றியும் கேர் பண்ணிக்காமல் ஜாலியாக நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள்லாம் ஏன்டா பயப்படுறீங்க பிள்ளைகளா, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அத்தனை பேருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்த மனுஷன். இப்போ இந்த இருபத்தி ஓரு பேர் சேர்ந்துதான் சந்திரசூட்டை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அழிச்சிடணும். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் இருக்கிறது நமக்கு ஆபத்து, இனிமேலும் அங்கே உட்கார்ந்து இருக்குது, அதனால நம்ம இதை விடக்கூடாது. ஜனநாயகத்து மேலே எப்படி சார் ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை வரும்? ஒரு நீதிபதி தன்னோட நிலைமையை காப்பாத்துகிறதுக்கு, அதாவது ஒழுங்கான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னதுக்கு இது தப்பு அப்படின்னு அவங்க பேர் எதுக்காக நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு எடுத்துருங்க எடுத்துருங்கன்றோம். அப்புறம் இருந்தா தானே இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கு. நான் ஒருவேளை அடுத்த தடவை வந்துட்டீங்கன்னா நீதிபதிகள்லாம் ஒன்று எங்களுக்கு சாதகமாக இருந்தால் இருங்க, இல்லை அப்படின்னா தயவு செய்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்க, யாரும் நீதிமன்றம் வேணாம் க்ளோஸ் பண்ணிடுங்கன்றோம். இப்படி இருக்கிறதுக்கு இல்லாமலே போயிடலாம். ஒரு நீதிபதி உச்ச இந்தியாவோட ஒட்டுமொத்த நீதியையும் காப்பாற்று கட்டி காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு மனுஷன், அந்த மனுஷனால என்னால வந்து என்னை எவ்வளவோ பேர் வந்து எவ்வளோ டிஸ்டர்ப் பண்றாங்க, குத்த பார்க்குறாங்க, கொலை பண்ண பார்க்குறாங்க, நெருக்கிறாங்க. அந்த மனுஷன் நின்று சொல்றாப்புல. மேல இருக்க அந்த ஒருத்தர் மட்டும் ஒழுங்கா இருந்தா போதுமா, கீழே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்துல இருக்கணும். ஆனா எவனுமே இல்லையா, ரொம்ப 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 கம்மி பயப்படுறாங்க. இந்த மனுஷனுக்கு இப்ப இவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை வர்றதுக்கு காரணமும் அவர் தான். ஏன்னா அவர் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் நினைச்சதை நான் சொல்றேன். இப்ப இந்த மனுஷன் நாளை பின்னைக்கு மாறினா அந்த மனுஷன் மேல எந்த தப்புமே நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளவு தூரம் அவருக்கு துணையா எவ்வளவு பேர் நின்னாங்க. இப்போ நீதிபதி ஒரு தப்பான தீர்ப்பை கொடுத்தா நமக்கு எவ்வளவு வெறுப்பா இருக்கு.
ஆனா ஒரு நல்ல தீர்ப்பு, ஒரு விஷயத்தை, சில விஷயங்களை இது வரைக்கும் மூடி மறைச்சு வச்சிருந்த விஷயங்களை ஒருத்தர் தோண்டி வெளியில கொண்டு வந்து இந்த பாடுறா இதை தாண்ட உனக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தூக்கி நம்ம முன்னாடி ஒரு மனுஷன் போட்டா அதுக்கான பலனை பாக்குறீங்கல்ல. அறுநூறு பேர் சார், இருபத்தோரு நீதிபதிகள், பா ஒரு பெரிய ஆர்மியே எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்கு. ஆளு வந்து பாவம், அந்த சொல்வாங்க நிராயுத பாணியா, அந்த மனுஷன் அந்த பதவியிலேருந்து இறங்கிட்டாரு அப்படின்னா அந்த மனுஷனோட நிலைமை நாளைக்கு பின்ன யோசிச்சுப்பா இது. ஆனா இதை பத்தி எதையுமே அந்த மனுஷன் யோசிக்கல. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இருக்கிற வரைக்கும் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா ஒருவேளை இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மறுபடியும் மேலே போய் உட்கார்ந்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.